இந்த விநாயகர்லயே பிரபோ கணபதி அப்படின்னு ஒரு தமிழ் பாடல் உண்டு. நம்ம வந்து இப்ப சம்ஸ்கிருத பாடலை கேட்டோம், பிரபோ கணபதி அப்படின்னு இந்த தமிழ் பாடலை சிந்தனை பண்ணிட்டு அடுத்தது முருகருக்கு போக போறோம். இந்த ஒரு மணி நேரம் யார் யாரெல்லாம் ஆத்மாவை ஆலயத்துக்குள்ளே செலுத்துகிறீர்களோ அவளுக்கு அவளுக்கெல்லாம் அபரிமிதமான ஆனந்தமும் சந்தோஷமும் மிச்சம் இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்? லென்த்தா தமிழ்ல சொல்லிட்டு சாமி புரியல. அதாவது ஆலயம் அப்படின்னா உங்களுடைய ஆன்மாவானது லயிக்கக்கூடிய இடம் தான் ஆலயம். ஆன்மான்னா உங்க மனசு. பால் வந்து அதாவது பால்ல கொஞ்சம் தயிர் தோஞ்சாதானே அது முழுசா பால் ஆகும். நிஜம் தானே? எல்லாரும் மோர் புறக்குத்துறீங்களா இல்லையா? பால் புறக்குத்துறீங்களா இல்லையா? தயிர் வேணும்னா தயிர் புறக்குத்துறீங்களா இல்லையா? என்ன பண்ணுவீங்க அப்போ? பால்ல கொஞ்சம் தயிர் விடுவீங்க, அப்பதான் அது பரவி பால் ஆகும், மொத்தம் தயிர் ஆகும். அது போல உங்க மனதை இங்க அம்பாளிடம் செலுத்தினாதான் உங்க கஷ்டங்கள் போகும். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா உங்க கஷ்டத்தை அப்படியே ரிலீஸ் பண்ணி விடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மருத்துவமனையில சோதனை பண்ணி ஆபரேஷன் நடக்கிற மாதிரி உதாரணத்துக்கு சொல்றேன். ஏன்னா அங்க என்ன பண்றாங்க, உங்க நோய்கள் எல்லாம் விலக்கி விடுகிறார்கள். அது போல இங்கே இந்த விதமான ஒரு இசை நிகழ்ச்சியில அம்பாளை துதிப்பாடும் விதமாக உங்களுடைய கஷ்டத்தை வேரோடு வெட்டி எறிகின்றார் நம்மளுடைய குருநாதர். அதனாலதான் இப்படி ஒரு பூஜை. வேற என்ன பார்த்திருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வேற என்ன பார்த்திருக்கீங்களா? எங்கேயும் நடந்தது கிடையாது. நடக்கும் நடக்குமான்னு தெரியாது. அம்பாள் ஆசீர்வாதம் இருக்கிறதுல நடக்கும். இப்ப இந்த பிரபோ கணபதி பாடலை பார்த்து மொத்தமே ஒரு அஞ்சு சுவாமி தான், விநாயகர், முருகர், சிவபெருமான், பெருமாள், கடைசியா வனதுர்கா தேவி வந்து முடிஞ்சிட போகுது. இது இப்பயே முடிச்சிடலாமா? எப்படி? எவ்வளவு நேரம் பண்ணலாம்? உங்களுடைய ஓட்டு எவ்வளவு நேரம்? நீங்க சொல்றதை பொறுத்து தான். ஓரளவுக்கு எவ்வளவு நேரம் பண்ணலாம்னு உங்களுக்கு ஆசை? யாரும் பதிலே சொல்ல மாட்டேங்க. தமிழ் தானே நான் சொல்ற, புரியுதா எல்லாருக்கும்? எவ்வளவு நேரம் நடந்தா இதை நீங்க என்ன பொறுமையா இருந்து பார்த்து ரசிப்பீங்க? ஒரு மணி நேரம். அந்த ஒரு மணி நேரம் இப்பொழுது ஆனந்தமாக நம்ம சிந்தனை பண்ண போறோம். அப்ப நீங்க சொன்னதுதான் அந்த ஒரு மணி நேரம், நான் சொல்லல. நீங்க பத்து நிமிஷம் சொல்லியிருந்தா நான் உடனே முடிச்சிட்டு இருப்பேன். நீங்க ஒரு மணி நேரம் சொல்லிருக்கீங்க. இந்த ஒரு மணி நேரம் உங்க மனசு இங்க கட்டி போடணும். அம்பாள்கிட்ட சமர்ப்பணம் விடுங்க, சரஸ்வதி தேவி கிட்ட. உங்க மனநானது அந்த அன்னையிடம் லயிச்சு போச்சுன்னா கஷ்டமே இருக்காது, சந்தோஷமா இருப்பீங்க, சந்தோஷங்கள் கிடைக்கும். இப்ப நீங்க போய் தொழிலுக்கு போய் தினந்தோறும் நூறு ரூபாய் சம்பாதிச்சுட்டு வரீங்க அப்படி வச்சுப்போம். ஒரு வேலைக்கு போறீங்க, ஏரி வேலைக்கு போறீங்க, ஏதோ பெண்கள்லாம் ஏதோ ஒரு வேலை செய்யறாங்க, ஆண்கள்லாம் ஏதோ ஒரு வேலை செய்யறாங்க. ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் கொடுக்குறாங்க. பேச்சுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க எனக்கு தெரியாது, நூறு ரூபாய் கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம். அதை பேங்க்ல சேர்த்து வைக்கிறோம். அப்போ ஒரு வருட காலங்கள் நீங்க அந்த நூறு ரூபாய் சேர்த்து வச்சீங்கன்னா எவ்வளவு காசு கிடைக்கும்? ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்னா ஒரு மாசத்துக்கு மூவாயிரம் ரூபாய், ஒரு வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரம் ரூபாய். முப்பத்தாறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகின்றதா? இப்போ எப்படி சொல்றேன் பாருங்க. இந்த பக்கமும் வனதுர்கா கோயிலுக்கு போறீங்க, போயிட்டு திரும்பி போறீங்க. திடீர்னு பார்த்தா ஒரு கால் தடிக்கு ஒரு புதையல் கிடைக்குதுன்னு வச்சுப்போம். கிடைக்கும். அம்பாள் நன்னா வேணும்னா உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கும், புகை புதையல் கிடைக்கும். மகிழ்ச்சியா இருக்கிறது ஒரு புதையல் தான். காசை கொடுத்து அங்கங்க நிம்மதி தேடுறது இடமா இப்போ மாறின்னு இருக்கு எல்லாம். அப்போ ஒரு புதையல் கிடைக்குதுன்னு வச்சுப்போம், அதுல ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு, அது உங்களுக்கு தான். இப்போ ஒரு வருஷம் கஷ்டப்பட்டது அது முக்கியமா, இல்லை இந்த மாதிரி அம்பாள் ஆசீர்வாதத்தினால புதையல் கிடைச்சது முக்கியமா?
புதையல்னு வச்சுக்கோனா, அங்க நீங்க ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம், லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்க, நாளைக்கு பத்து லட்ச ரூபாய் ஒருத்தன் கேட்கறான், அது ஒரு புதையல் தானே. தங்கம் வாங்கி ரெண்டு சவரன் சேர்த்து வச்சிருக்கீங்க, நாளைக்கு திடீர்னு ஐயாயிரம் ரூபாய் எடுத்து ஒரு கிராம் சவரன், அப்ப சந்தோஷம் தானே உங்களுக்கு? இதெல்லாம் ஒரு புதையல் தான். இது போல மாறுதுன்னா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம். அப்போ ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு நீங்க சேர்த்து வைக்கிற அந்த வழிபாடை இந்த ஒரு மணி நேரம் உங்களுக்கு கொடுத்துரும். அதுக்கு தான் உதாரணம் சொன்னேன். எப்படி இந்த புதையல் கிடைச்சா உடனே அந்த வேல்யூ நமக்கு கிடைக்குதோ அது போல இந்த வழிபாடு அப்படின்றது. அப்படி இப்ப பிரபோ கணபதி அப்படின்னு விநாயகர் இன்னும் ஸ்ட்ராங்கா பிரார்த்தனை பண்ணி, ஏன்னா ஆன்மீக உலகத்திற்கு ஒரு கேட் மாதிரி அவர். சிம்பிளா உதாரணம் சொன்னாதான் நிறைய பேருக்கு புரியும் இல்லையா? நான் பாட்டு சம்ஸ்கிருதத்திலே பேசினா புரியுமா உங்களுக்கு? எல்லாருக்கும் புரியாது, சுவாமி மட்டும்தான் புரிஞ்சுப்பார். அப்போ இப்படி சொல்றேன், ஃபுல்லா காம்பவுண்ட் போட்டிருக்காரு சாமி. இந்த பக்கம் வந்து முட்டின் மோதின் வர முடியுமா? தள்ள போய் சவுரில் முட்டின் முட்டின்னு வர முடியுமா? எவ்வளவு நேரம் பண்ணாலும் வர முடியாது. இந்த பக்கம் கேட் இருக்கு, அப்ப வரலாம்ல, திறந்திருக்கும், உள்ள நுழைஞ்சிடலாம். அது போல பல தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் வேணும்னா முதல்ல விநாயகர் ஆசீர்வாதம் வேணும். விநாயகர் தான் முதல் தெய்வம். அவர் தான் ஒரு பெரிய இந்த ஆன்மீக உலகம் அப்படின்ற காம்பவுண்டுக்கு கேட் மாதிரி என்ட்ரி கொடுக்குறவர் உங்களுக்கு. அவரை நீங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்கன்னா சல்லுன்னு மேலே போயிடலாம். இந்த படிக்கட்டுல ஒரு அம்மாவை ஏற விடுவோம், மூணாவது மாடிக்கு போறது எப்படி எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம். இன்னொருத்தர் அந்த பக்கம் லிஃப்ட் வைக்க போறார் சாமி உங்களுக்குலாம். அந்த லிஃப்ட்ல ஒருத்தர் ஏற விடுவோம், யார் முதல்ல போய் சேருவாங்க? லிஃப்ட்ல போறவங்க எல்லாரும் தெரிஞ்சிருது, பரவாயில்ல. அது போல விநாயகரை கும்பிட்டா சர்ன்னு தூக்கி விட்டு வரவங்களை தூக்கிட்டு வரனா எங்க உங்க வேண்டுதல் என்னவோ அதை நிறைவேற்றி கொடுப்பார். இன்னொரு விநாயகரை பிரார்த்தனை செய்து அடுத்து முருகர், சிவபெருமான், அம் பெருமாளை தியானம் செய்து நிறைவா வனதுர்கா தேவியும் குருநாதனையும் பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். எல்லாம் இதே போல் ஆனந்தமா விநாயகரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கங்க. பிரபு கணபதே பரிபூரண வாழ்வருள்வாஜ பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாஜ பிரபோ கணபதே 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 கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சாந்த சித்த சௌபாக்கியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. சாந்த சித்த சௌபாக்கியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாஜே பிரபோ கணபதே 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 கணபதே. ஆதிமூல கணநாத கஜானன அத்புத தவல ஸ்வரூபா. ஆதிமூல கணநாத கஜானன அத்புத தவல ஸ்வரூபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவ தீபா தேவ தேவ ஜய விஜய விநாயக சின்மய பரசிவ தீபா பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாய பிரபோ கணபதே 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 கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உமை தேடி கண்டு கொள்ளலாமே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உமை தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மர யானைகள் பணி செய்ய, கோடி கோடி மர யானைகள் பணி செய்ய குன்றன விளங்கும் பெம்மானே, குன்றன விளங்கும் பெம்மானே பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே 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 கணபதே. ஜெய் சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய்.